நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா நான் ஜாழ்பாணத்தில் வந்தேன் ஜாழ்பாண தமிழன் நான் ஒன்றுக்கு மேலே பயப்படுறேன் இல்லை என்ன செய்ய போயிடும் மேக்ஸிமம் வேலையை இல்லாமல் பண்ண போயிடும் அப்படி இல்லை என்ன செய்யலாம் அங்கேயா போய் விட்டுவாங்க ஒரு கட்டானே சாகிறது தலைவரும் ஒரு கட்டான் நான் கதைக்கு வரும் இருந்தால் தலைவன் இல்லை அடிக்கிறவன் என்று சொல்லுவாங்க ஜாழ்பாணம் இந்து கல்லூரியில் நான் படித்தேன் நான் நியம கடிதம் முடிவட்டபடியாக நான் ஹியூமன் ரைட்ஸில் போய் இது சம்பந்தமான வழக்கொண்ட போட்டிருந்தேன் நான் தவிர முக்கியமான பிரச்சனை சொன்னால் இந்த டாக்டர்ஸ் வந்து வெளி மாவட்டத்தில் இருந்தால் இங்கே வந்து வேலை செய்யணும் கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு போட்டில் வந்து மூன்று டாக்டர்ஸ் இருப்பினம் சொன்னார் அவ என்ன செய்யறாண்டா ஒரு ஆள் பத்து பத்து நாள் தான் வேலை செய்கிறது அந்த பத்து நாளில் வந்து ஒரு ஆள் ஒரு ஆள் வேலை செய்யல அவைக்கு வந்து போட்டில் இருபது ஒன்பது பேஷ் பார்க்கல அது என்ற ரெண்டு பேரும் வீட்டை போயிருக்கணும் அந்த பொது பொது பிரச்சனை இது எல்லாருக்குமே தெரியும் அப்போ என்ன செய்யணும் பாரத பேஷன் நம்மளுக்கு ட்ரான்ஸ் பண்ணி கொண்டு இருக்கிறது ஆள் பண்ணுறது ஒரு இம்மாவிலிருந்து ட்ரான்ஸ் பண்ணி கொண்டு இருக்கிறது ரெண்டு பேரும் வீட்டை போயிடும் ஃபுல் ஓட்டி எழுதி அதாவது வந்து முப்பது நாளுக்கு ஓட்டி எழுதி அந்த ஓட்டி குடிக்க ஃபுல் சம்பளம் எடுத்து கொண்டு வந்து போட்டில் பார்க்கணும் நிறையா டாக்டர்ஸ் இருக்கிற வேற டாக்டர்ஸ் இல்லை அதை நான் நோட் பண்ணி கொடுக்குறேன் சின்ன அது வந்து நான் இப்போ வந்து தங்களுக்கு அச்சுறுத்தல வந்து சரியான டவுன் நிலை மேலே வச்சிருந்தா தான் இப்படி இருக்கலாம் இதில் வந்து ஒரு ஐஸ் அடிக்கிற இடம் சொல்கிறேன் நான் சும்மா சொல்கிறேன்னு சொன்னால் ஒரு ஐஸ் அடிக்கிற இடமாக இருந்தேன் இதை பார்த்து வேறு சம்பந்தமான கணக்கு ஃபோனில் வேர்பல் கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது பட் அந்த கம்ப்ளைன்ஸ் எல்லாத்தையும் நான் எழுதி கேட்டேன் நான் நீங்கள் இதில் தான் அவங்க ரைட் பேசினார் பேசி போட்டு தூசன் தலையெல்லாம் பேசி போட்டு அந்த ரெக்கார்டிங் டெக் பண்ணி வச்சிருக்கேன் எனக்கு பொலிசி ஒன்றா எல்லாம் கொடுத்தாங்க இலங்கை இப்போவும் இந்த நிலைமையில் இருக்கிறது காரணம் வந்து தொழிற்சாங்க டாக்டர் மயூரன் வந்து எனக்கு நெஞ்சில் வந்து புஷ் பண்ணி குத்தி போட்டு இதில் ரெண்டு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபா காசு கிடந்தது அந்த காசு பர்சையும் பார்த்து ஃபோனையும் பார்த்து எனக்கு அடிக்கிறேன் ஸோ ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கணும் இதை வந்து ஜட்ஜ் ஐயாவும் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன் பிறகு வந்து காசு வேண்டாம் சில கஷ்டமாக இருக்கலாம் அப்படின்னா காசு கொடுக்குற ஒரு பிரச்சனை இல்லை எனக்கு பதினஞ்சாம் ஆண்டு பாஸ் அவுட் பண்ணினா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வரைக்கும் ഒരു പഷൻറ്റെയും പ്രൈവറ്റിൽ അഞ്ച് ശതമാറ്റലേ ഫുളാ ക്ലോസ് പണിയില്ല എമർജൻസിയാൽ എല്ലാം ക്ലോസ് പണിയില്ല இவ வந்து ஒரு காட்டுமாத்தனமான ஆக்கள் தானே அடிக்கிற இந்த வந்து எனக்கு அடிச்சதுக்கு போலீஸ்காரர் எனக்கு எதிராக வழக்கு போட்டு எனக்கு மூன்று வழக்கு இது வந்துருக்கு வழக்கு விசாரணைக்கு வர சொல்லி மூன்று தரம் வந்திருக்கு சாவச்சரி நீந்து வந்து சொன்னார் எங்களை பற்றி சொல்லிருக்கீங்க நாங்க வந்து ஒன்லைன் ஆக்டல வந்து உங்களுக்கு ஆக்சன் எடுப்பான்னு சொல்லி அப்ப நான் இப்ப சொல்றேன் போலீஸ் ஒரு பிரச்சனை செய்யறா சரியான ரெக்கார்டிங்க கொடுங்க ஒரு சில்லங்கால இருக்கிற போலீஸ் வந்து சரியான ஆனால் நினைந்தான் சரிதான் எங்களுடைய அப்பா போலீஸ்லாம் இருந்தவர் ஒரு ஆகலை எல்லாருக்கும் தெரியும் ஐட்டு ராமநாத் மாதிரினா ராமநாத் அண்ட் செக்ஷுவல் மெடிசன் அதாவது வந்து உடல் உறவு கொடுறது செய்யக்கூடிய டிப்ளமா படித்தாலும் அட்மினிஸ்ட்ரேட்டராக வரலாம் அப்படி வந்தாக்கள் தான் உங்கள் கேன வேறு அட்மினிஸ்ட்ரேட் ஸோ போட போகிறீங்க புதிய நேர்களுக்கு வணக்கம் இப்போ நாங்கள் சாவச்சிரி ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக நிற்கிறோம் சாவச்சிரி ஆதார வைத்தியசாலையின் புதிய பணிப்பாளர் அண்மையில் தனது முகநூல் பக்கத்தில் ஒரு காணொலி என்று பதிவிட்டிருந்தார் வைத்தியர்களது முறைகேடுகள் பாலியல் துர் நடத்தைகள் ஊழல்கள் பல்வேறு விதமான அதிர்ச்சிகரமான தகவல்களை அவர் வெளியிட்டிருந்தார் இந்த கருத்துக்கள் வெளியாகிய நிலையில அவருக்கு எதிரான செயற்பாடுகளும் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன இந்த காணொளி வெளியாகின்ற நேரங்களில் அவர் வேறு இடத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டு இருக்கலாம் ஆனால் அவர் இந்த பகுதி மக்களது மனங்களில் ஒரு நீங்காத இடத்தை பெற்றிருக்கிறார் நேர்மையாக செயற்பட்ட ஒரு வைத்தியர் மீது அதுவும் வைத்தியசாலை பணிப்பாளர் மீது தாக்குதல் மேற்கொள்ளும் அளவிற்கு இங்கு நிலைமை மோசமாக அடைந்திருக்கிறது இந்த சம்பவங்களின் பின்னணி என்ன பல்வேறு தகவல்கள் வழியாகிய நிலையில் அது தொடர்பில் புதிய பணிப்பாளர் வைத்தியர் அர்ஜுனன் அவர்களை நாங்கள் நேரடியாக சந்தித்து இதோடபுள்ள கலந்துரையாடுவோம் வாங்குனியர்களை காணொலி கொள்ள போவோம் வணக்கம் டாக்டர் வணக்கம் உங்களுடைய காணொளி வழியாகி வடமாகாணமே மக்கள் ஒரு கொதிநிலையில் இருக்கிறப்ப இருப்பது போன்ற ஒரு தோற்றப்பாட சமூக வலைத்தளங்களூட நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு இது என்ன நடந்தது எப்படி உங்களுக்கும் இந்த வடமாகாண சுகாதார சேவைகள் இந்த இடையில முரண்பாடுகள் வந்ததா அல்லது எப்படி உங்களுக்கு உங்களோட நியமனங்களை தடுக்கிறதுல தொடங்கி உங்களுக்கு எதிரான நீங்க உங்களுடைய குற்றச்சாட்டுக்கின் அடிப்படையில உங்களுக்கு எதிரான எதிரான செயற்பாடுகள் என்ன காரணத்துக்காக இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டது என்றது மக்களுக்கு ஒரு கவலகப்படுத்த முடியும் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா நான் ஜாழ்ப்பாணத்தில் வந்த ஜாழ்ப்பாண தமிழன் ஜாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் தான் நான் படித்த நான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வந்து மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எக்ஸாம் பாஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலாம் மாதம் ஆறாம் தேதி ஆறாம் மாதம் பதினாலாம் தேதி யாழ்ப்பாணத்தில் வந்து மெடிக்கல் சுப்ரின்டென்டே சுஸ்ரே வந்து நான் அப்பாயின்மெண்ட் பண்ணால் இந்த அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டது வந்து ஆன்ரபிள் ஹெல்த் செக்ரட்டரி டாக்டர் பாலிதமாய் பால சார் இந்த செக் இந்த ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட் லெட்டரில் வந்து அதில் வந்து என்ன முதலாவது ஸ்டேஷன் செலக்ட் பண்ணதில்லை ஸ்டேஷன்ன்றது பேஸ் ஹாஸ்பிட்டல் சாவச்சேரி அது வந்து ஸ்டேஷன் செலக்ட் நடந்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் இருபத்தொம்பது முப்பதாம் தேதியில் எனக்கு வந்து ஃபஸ்ட் லெட்டரில் வந்து எந்த பேரை மட்டும் டிஃபெக்ட்ஸ் பண்ணி அடிச்சு அதில் வந்து பெயரை கைட்ஸ் என்று மாற்றி இருந்தது அதே பிறகு எனக்கு பதிமூன்றாம் தேதி ஆறாம் மாதம் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் இந்த நியம கடிதம் முடிப்பட்டபடியாக நான் ஹியூமன் ரைட்ஸில் போய் இது சம்பந்தமான வழக்கொண்ட போட்டிருந்தேன் நான் அது கம்ப்ளைண்ட் ஒன்று போட்டிருந்தேன் நான் அதுக்கு பிறகு எனக்கு ஹெல்த் செக்ரட்டரி வந்து அது உள்ளுக்குள்ள நடந்த ஒரு பிரச்சனை வந்தது அது அதுமேயாவே அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை வைத்திய கே யூஸ் அவர்கள் மற்றது சில குறிப்பிடக்கூடிய யாழ்ப்பாணத்தில் இருக்கிற குளறுபடி உள்ள செய்கிறார்கள் வந்து கொழும்பு கோல் பண்ணி இங்கே என்ன வர விட வேண்டாமல் சொல்லி மேக்ஸிமம் ட்ரை பண்ணும்படியா அவையும் அந்த ப்ரெஷரில் வந்து அதை டிஃபெக்ஸ் பண்ணி மாற்றிருக்கணும் அது சம்மந்தமாக எஸ்எல்எம்சிலையும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருவேன் அதை விட மினிஸ்ட்ரியிலையும் கம்ப்ளைண்ட் பண்ணால் நான் மினிஸ்ட்ரியில் கம்ப்ளை கம்ப்ளைண்ட் பண்ணப்போ மாய்பாளர் சேர்ந்தவர் வந்து வந்து பார்த்தது பார்த்த எனக்கு அவரே திருப்பி பேச ஃபுல்ஸ் ஆகத்திரின்னு சொல்லி ஆறாம் மாதம் பதிமூணாம் தேதி எனக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்து தந்தது அதுக்கு பிறகு இங்கே நான் அப்பாயின்மெண்ட் அப்புறம் ஜால்பானம் பண்ணவுடனே எங்களை பிடிஹெச்எஸ் வந்து டாக்டர் பிபி சமன் தர்மஸ்ரீ பார்த்துருங்க சார் அவர் வந்து என்ன கேட்டவர் என்ன பார்த்து இருந்தபடி நான் ஒன்பது மணிக்கு வந்துட்டுனா பன்னெண்டு மணி வரைக்கும் பார்த்து இருந்தவர் எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்க விடாமல் அதுக்கப்புறம் என்ன கேட்டேன்னு சொன்னால் நீங்கள் டெப்யூட்டி பிடிஹெச்எஸ் எடுங்கோ உங்களுக்கு பேஸ் ஆஃப் சாவச்சேரி வேண்டாம்னு சொல்லி தங்களுக்கு கீழே வச்சிருக்க ட்ரை பண்ணல நான் சொன்னால் இல்லை இந்த அப்பாயின்மெண்ட் டெட்டர் இருக்கிறது பேஸ் ஆஃப் பில்லு சாவச்சேரி நான் சாவச்சேரிக்கு போகிறேன்னு சொல்லி சாவச்சேரியே அண்டு மணி நேரம் மூணு மணிக்கு வந்து நான் நான் ரெண்டு டியூட்டியாக ஸ்டேஷன் இந்த இன்றைக்கு இண்டியோட இருபத்திரெண்டாவது நாள் நான் வந்த பிறகு இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அவசர சிகிச்சை பிரிவு வந்து எனக்கு முன்னாள் இந்த பில்டிங் வந்து கிட்டத்தட்ட ஃபைன் நாள் வருஷமாக போட்டி இருக்குது இது வந்து மூன்று தினம் ஓப்பன் பண்ணிடுவேன் செரிமோனியெல்லாம் ஓப்பன் பண்ணிடுவேன் பட் இது வந்து ஃபங்க்ஷன் பண்ணிடு அப்போ எனக்கு வந்து என்னோடய இருந்து என்னோட வந்த முதலாவது வரைக்கும் வந்து இந்த புது பில்டிங் விழாவெல்லாம் பூஜி இருக்குது ஏசி எல்லாம் பழுதாயிருக்கு தியேட்டரில் இருக்கிற சாமான் எல்லாம் உருவி பழுதாகுது ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நான் வெள்ளிக்கிழமை வந்தேன் பதினாலாம் தேதி சனிக்கிழமை வந்து முன்னாடி இருக்கிறது தான் வந்து ஜினோனோப் ஸ்போர்ட் வந்து அங்கே சரியான குறைவாடன்னு சொல்லி கிட்டத்தட்ட அப்புறம் அஞ்சாறு வருஷமாக பேஷ் எல்லாமே ட்ரான்ஸ் ஒன் ட்ரான்ஸ் ஒன் ட்ரான்ஸ் ஒன் ஜெய்றது பேஷன்ஸ் சரியாக கஷ்டப்பட்டு நான் அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் உள்ளா டாக்டர்ஸ் வந்து சரியான ஆகிற இருந்தது அப்போ அவரோட கழிச்சில் யாரோடையும் ஜோதிச்சு கொடுத்தா நான் உடனே உடனடியாக முன்னுக்குள்ள பில்டிங் அதாவது வந்து பெரிய பில்டிங்கில் வந்து ஏன் பில்டிங்கில் பதினஞ்சு வருஷமாக கூட்டியிருந்த பில்டிங்கில் வந்து நானாகவே டிசைட் பண்ணி எங்களோடய ப பவர் சப்ளை பேசிக் ரிஸ் டன் செய்ந்த மாஸ்டர்ஸ் இன் ப்ரோஜெக்ட் மேனேஜ்மெண்ட் இன் கார்டி மெட்ராபாலஜி யூனிவர்சிட்டி யூகே அப்போ நான் ரிசன் செய்து போட்டு அதில் பிரச்சனை வராது தெரிஞ்ச பிறகு நான் இங்கே வந்து உடனடியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் இது வந்து சனிக்கிழமை அது பிறகு ஞாயிறு நைட் அது வந்து ஓபிடிஇம் வந்து அங்கே பழைய பில்டிங்லேருந்து இருந்து உங்களுக்கு தெரியும் அங்கே இருந்து வந்து நான் திருப்பி கொண்டு வந்து இங்கே கொடுத்துட்டேன் இது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டேன் ட்ரான்ஸ்ஃபர் ரன் பண்ணி கொண்டு வந்தது அதுக்கப்புறம் இந்த டயாலசிஸ் யூனிட்ட வந்து கொண்டு கொடுத்து ட்ரைவ் பண்ணி கொண்டு வந்து அதை வந்து மேலே கொண்டு கொடுத்து ஆரோ பிளான் பிக்ஸ் பண்ணுவாங்க அப்போ இது சம்பந்தமாக கிட்டத்தட்ட நாற்பது கடிதம் இந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்கும் உங்களுக்கு தெரியலாம் ஆடியோடய டாக்டர் சார் ஐயாவுக்கு வந்து நான் எல்லாத்தையுமே கேட்டிருந்தேன் அப்போ அவர் அதை வந்து விரும்பி இல்லாத நான் யாழ்ப்பாணம் போது நான் வைத்திய சாரில் இந்த படிப்பை இந்த தெய்வங்கள் எல்லாருக்குமே நான் போய் கேட்டு இந்த பர்சன் நான் ரெக்வஸ்ட் பண்ணி என்னை சார் சேருமே அது வந்து பிரேமகிருஷ்ணன் சராக இருக்கட்டும் மூந்த சார் இருக்கட்டும் அதாவது

ட்ரைனிங்க்கு அரேஞ்ச் பண்ணி இங்கே இருக்கிற பேசிக் இஷ்யூஸ் எல்லாத்தையும் பார்த்து அதில் அதை நான் லிஸ்ட் பண்ணி எடுத்து கேஸ் நை ஆகும் உடனே உடனே கடிதம் அதாவது பவர் சப்ளை லிஃப்டில் பவர் சப்ளை பிரச்சனையாக இருந்தால் அதாவது பவர் சப்ளை இருக்குது இந்த பில்டிங்குக்கு பட் பேக் பேக்கப் சப்ளை கரண்ட் கட் கட் பண்ணப்பட்டா ஒரு ஆப்ரேஷன் செய்து கொண்டு இருக்கேன் கரண்ட் கட்டப்பட்ட பிரச்சனை பதினஞ்சு வருஷமாக இந்த பில்டிங்கை கட்டி வந்து அதில் நீங்கள் ப்ரொஜெக்ட் மேேஜ்மெண்ட் செய்யல படிக்காக்களே தெரியும் ஃபர்ஸ்ட்டாக நாங்கள் ரிஸ்க் அசஸ்மெண்ட் செய்வோம் அந்த ரிஸ்க் அசஸ்மெண்ட் வந்து இந்த பில்டிங்குக்கு கரண்ட் போனால் என்ன செய்கிறாங்க அப்போ இந்த பில்டிங் அடுத்தளம் கட்டிக்கே அதுக்குரிய பொக்கியூமென்ட் வந்து நாங்கள் போட்டுவனும் இந்த ஜென்ரேட்டருக்கு அடுத்து பதினஞ்சு வருஷமா அதை கூட்டி இருந்த அது எந்த பிள்ளை இல்லை அப்போ பிறகு நான் எக்ஸ்டர்னல் அரேஞ்ச்மெண்ட் அதுக்கு அதுக்கப்புறம் நான் பவர் சப்ளை நின்றாலும் பிரச்சனை இல்லாம கூடிய ரன் யூனிட்டுகளாக ரன் வந்து சொல்லி எல்லாத்தையுமே கொண்டு ரன் பண்ணி நான் இங்கே இதில் அதாவது வந்து இ ஓபிடிஇடியூ ரன் பண்ணிட்டேன் அதை விட மேலே ஜெனல் ஸ்கூல் ரன் பண்ணிவிட்டோம் அதை விட அரோ பிளான் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி வந்து ஜெயலலிஸ் யூனிட்டு வந்து அரோ பிளான் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நான் கால் பண்ணி கேட்டு அதுக்குரிய வேலை நடந்தது எல்லா கடிதம் கிட்டத்தான் நாற்பது கடிதம் எடுத்தேன் அதை விட இந்த சாகத்தில் முக்கியமான பிரச்சனை சொன்னால் இந்த டாக்டர்ஸ் வந்து வெளி மாவட்டத்தில் இருந்தால் இங்கே வந்து வேலை செய்யணும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு போட்டில் வந்து மூன்று டாக்டர்ஸ் இருக்கணும் சொன்னாரு அவ என்ன ஒரு ஒரு பத்து பத்து நாள் தான் வேலை செய்யறது அந்த பத்து நாளில் வந்து ஒரு ஆள் ஒரு ஆள் வேலை செய்யறது அவைக்கு வந்து போட்டில் இருபது ஒன்பது பேஷன் பாக்கல அது என்ன ரெண்டு பேரும் வீட்டை போயிருக்கணும் இது வந்து பொது பிரச்சனை இது எல்லாருக்குமே தெரியும் செய்யறாங்க ஆறு பேஷன் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு இருக்கிற ஜாபத்துக்கு ஒரு ட்ரான்ஸ் கொண்டு இருக்கிறது மற்ற ரெண்டு பேரும் வீட்டை போயிருக்கணும் ஃபுல் ஓட்டி எழுதி அதாவது வந்து முப்பது நாளுக்கு ஓட்டி எழுதி அந்த ஓட்டி குடிக்க ஃபுல் சம்பளம் சம்பவம் எடுத்துக்கொண்டாங்க டாக்குமெண்ட்ஸ் இருக்கு வெளியே போனாக்கள் வந்தாக்கள் வீட்டில் கார்கள் மூவமெண்ட்கள் இப்போ ஓபியில் மட்டும் ஓட்டில் கிளாக் பண்ணிருக்கணும் இல்லை பிஎஸ்டிஎம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு எடுத்து பார்த்தா முழுக்க வேறு என்ன வேட டாக்டர்ஸ் நிறைய பேர் காசு இப்படியே அந்த அது ஒரு பிரச்சனை இருந்தது பட் நான் அது சம்மந்தமான ஒரு ஆக்ஷன் மடிக்கிறேன் நான் வெயிட்ட சொன்னேன்னா நீங்கள் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி போடுவாங்க அதனால் இப்போ நான் ஒரு மெடிக்கல் சூப்பர் சூப்பரின் தான் அதோட நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் முடிச்சிருக்கேன் மாஸ்டர் ப்ராஜெக்ட் மாதிரி முடிச்சிருக்கேன் அப்போ நான் அதில் சார்ட்டர் எச்ஆர்எம் முடிச்சுனா பட் அதில் இந்த ஸ்டாஃப் வந்து நான் ஸ்ட்ரெஸ் ஆக விடும் பேர் அதுக்கு நான் ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுத்துருந்தா ஒரு டைமுக்குள்ளே நீங்கள் அதை செட் பண்ணி கொள்ள மாட்டோம் அதே மாதிரி இங்கே மற்ற மற்ற பிரச்சனை சின்ன சின்ன டாக்டர்ஸ் பிரச்சனை இல்லாதே நான் அதை நோட் பண்ணி போட்டு நான் மார்னிங் எயிட் ஓ கிளாக்கு மத்தியானம் பதினொரு அஞ்சு மணிக்கு பத்து மணிக்கு நான் இருக்கிறேன் நான் எங்கே நான் இருக்கிற குழம்புல இப்போ நான் போய் போர்ட்டில் பார்க்கறேன் நேர டாக்டர்ஸ் இருக்கிற வேறு டாக்டர்ஸ் இல்லை அதை நான் நோட் பண்ணி கொடுக்குறேன் சின்ன உரையில அதை வந்து நான் இவை வந்து தங்களுக்குரிய அச்சுறுத்தலாக எடுத்துக்கொண்டேன் அதாவது நானும் ஒரு பிள்ளை செய்யலேன்னு சொன்னா அப்போ நான் என்னத்துக்கு வந்து நான் ஒரு டாக்டரை வந்து வந்து நான் வந்து இருக்காங்க சவாதியில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இருபத்தொருமாண்டு வரைக்கும் இந்த ஹாஸ்பிட்டலாக வேறு நம்ப எம்மோபீடியா இருக்கா டாக்டர் பார்த்து தெரியாமல் இடத்தில அவர் ஸ்கிரெட்டாக சொல்லுவாங்க அவங்களுக்கு நான் டைம் போட்டு கிளாக் பண்ணி நம்ம முடியா காலம் எட்டு மணிக்குள்ளே பழைய பாக்கே தெரியும் முடிய காலம் எட்டு மணிக்கு முன்னே இந்த பேஷண்ட் கிளாக் பண்ணி எட்டு மணிக்கு முன்னே டிஸ்டார்ஜ் அழிவு வச்சுட்டு நான் போயிடுவேன் அப்படி தான் நான் நம்ப அப்போ கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு அட்டிட்யூட் சேஞ்ச் சேஞ்ச் பண்ணிச்சு கொண்டு செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம் அது முதலாவது பிரச்சனை ரெண்டாவது தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து நான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணினா அப்போ அதை எக்ஸ்டர்னல் ரிசோர்ஸஸ் எல்லாம் கழிச்சு தெருமராஜ் டெவலப்மெண்ட் அசோசியேஷன் பிறகு வந்து கழிச்சே அவர் இருக்கிற சரி ஆசைப்பட்ட வேண்டிய ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நூற்றி எழுபத்தஞ்சு லட்சம் பெருமையான சாமான வேண்டிய இப்போ இருபத்தஞ்சு டாக்டர்ஸ் இருக்கணும் இந்த ஹாஸ்பிட்டல நாலு கன்சல்ட் கூடிய ஹார்ட் இருக்குது ஒரு கன்சல்டன் பெர்மனென்டா இருக்குது அதோட ரெண்டு கன்சல்டன் வந்து டெம்பரரி அட்டாச்மெண்ட் இருக்கணும் அதோட இன்னொரு கண்ட்ஸ் வந்து டாக்டர் பத்தம்பரியா வந்து சாவச்சேரியிலருந்து சாரி வந்து பார்த்துட்டு போகிறோம் அப்போ இவ்வளவு வசதியும் இருக்க தக்கனையா இவ்வளோ எக்யூப்மெண்ட்ஸும் இருக்க தக்கனையா இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து சர்வீசஸ் நடக்க இல்லையன்ற பெரிய பிரச்சனையாக இருந்தது அப்ப அது போன நான் அதுக்குள்ள நான் உள்ளுக்குள்ளே ஓடி பாக நான் இங்கே இருந்தேன் ஆள் பணத்தை தமிழன் அதனால நான் உள்ளுக்குள்ளால் ஓடி பாக எனக்கு அது வந்து இந்த சில டாக்டர்ஸ் வந்து வெளி மாவட்டங்களுக்கு போகிறதாலையும் மற்றது இருபது நாள் முப்பது நாள் சொல்லி லீவ் எடுக்கிறதாலையும் வந்து மற்றது இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து சரியான டவுன்ல இல்ல மேல வச்சிருந்தா தான் இப்படி இருக்கலாம் இதில் வந்து ஒரு ஐஸ் அடிக்கிற இடம் சொல்கிறேன் நாங்கள் சும்மா சொல்றேன்னு சொன்னா ஒரு ஐஸ் அடிக்கிற இடமா தான் இதை பார்த்துக்கொண்டு அந்த ஐஸ் இல்லை இந்த ഒരു ആയസ് തെളിവാണ് സുമ വില ഇല്ല സുമിറഞ്ഞിട്ട് പോവരുത് அப்போ அது நான் பார்த்தேனா இந்த டாக்டர்ஸ் மேட் ட்ரான்ஸ் ஓர்டர் வந்து சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணல சே கணக்க டாக்டர்ஸ் மேட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாம் ஆண்டு வந்து ட்ரான்ஸ்ஃபர் போகாமல் மெல்லாவி ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் போகாமல் ஒரு டாக்டர் ஒரு ஆள் அவள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்திரெண்டாம் ஆண்டு போயிருக்கணும் இப்போ ரெண்டாயிரத்தி வருஷம் நம்ப அப்போ கால் பண்ணால் நான் சார் பண்ணியில் அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா மெட்டனல் லீவ்ல இருந்தா எனக்கு ஈகோ தெரியும் நான் இகோட்டில் செக் பண்ணி பார்த்தனா மெட்டர்னல் லீவில் ட்ரான்ஸ் பண்ணலாமாண்டு ட்ரான்ஃபர் பண்ணலாம் சேம் டேஸ் ட்ரான்ஸ் பண்ணணும் அதுபோக என்ன ரெண்டு டாக்டர் ரொபர்ட் டைம் டாக்டர் ராஜா ஐயன் வந்து ட்ரான்ஸ் ஆர்டர்டரில் இருக்கணும் ட்ரான்ஸ்வர்டர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் இம்ப்ளிமென்ட் பண்ணாட்டி எவ்வளோ சலரி அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டர் சிலரி வெட்டலாம் என்று கூட சர்க்குலர் வாரத்தில் வந்தது அதனால் இந்த இந்த கடமை செய்யணும்னா ட்ரான்ஸ்போர்ட்டு செய்யணும் அது மாதிரி யாழ்ப்பாணத்தில் நாலு டாக்டர்ஸ் மாதிரி இங்கே இருந்து சம்பளம் நடத்தினோம் யாழ்ப்பாணத்தில் வேலை வந்து அவட்டை நான் பணிவாக்க விட்டா நீங்கள் வாங்குவோம் சார் நீங்கள் ஓமென்ட் சொன்னார் எல்லாம் பண்ணி ஒன்று பிரச்சனை தொடங்கினது வந்து டாக்டர் இன்ற உணர்ன்னு சொல்லி எம்ஓ மெடிக்கல் லீகல் எனக்கு அவர் சம்பந்தமான கணக்கு ஃபோனில் வேர்பல் கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது பட் அந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் எழுதி கேட்டேன் நான் நீங்கள் இதில் தாங்க ரைட்டிங்னு சொல்லி அதில் அம்மா மேர் மற்ற எல்லாமே எம்ஓ மெடிக்கல் லீகலால் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் எல்லாருக்குமே பயப்பட்டு தரமானது எல்லாருக்குமே துணி சொல்கிற அளவுக்கு துணிவிருக்கு அது என்ன டாக்டரை கண்டா பயம் டாக்டர் என்ன செய்யிருவார் அதோட எம்மோ மெடிக்கல் லீகலோட இப்போ சொல்ல தேவையில்லை இல்லை அப்போ அவ்வளோ இருக்குது அப்போ அதை என்ன செய்யறேன்னு சொன்னால் அதை தரமாட்டேன்னு சொல்லி தந்தாரு அப்போ நான் சரி அப்போ நான் தர தரமாட்டேன்னு சொல்ல ஆக்ஷன் எடுக்கல தானே எக்ஷன் எடுக்கலாண்டதால நான் என்ன செய்யணான்னு சொன்னேன் இவரை அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த தொங்கல் இருக்கிற பில்டிங் சாரி அந்த தொங்கல் இருக்கிற பில்டிங்கில் இருந்து இங்கே ஃபஸ்ட் பில்டிங் மாற்றுது அது ஓபிடி எங்கே போனது அதில் ஃபஸ்ட் பில்டிங் மாற்றிவிட்டு விதின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் மாற்றுவோம் அப்படி இல்லாடி இட் வில் பி டேக் நெச இன் சவார்டினேஷன் அதாவது எந்த உத்தரவை நீங்கள் கேட்கலன்றது இதான் நான் எடுத்துக்கொள்ளுறேன் அவ்வளோ எழுதி நான் கடிதத்தில் கடிதம் எல்லாருமே பார்க்கலாம் எப்படி சொன்னால் அதுக்கடி இவர் போதனா போதான டாக்டர் டூர்னமெண்ட்ஸ் இல்லையான்னு சொல்லி ஆள் கேட்கு சொல்கிறேன் ஜிஎம்ஓ இஸ் மெசீனியை அவரோட போய் கதைச்சு அவர்கிட்ட வந்து ஐடியா கேட்டு வந்து நான் கடிமாளி தந்தார் போகலாது ஜேஎம் ஜேஎம் சொல்லிக்கா போகணும் அப்படின்னு சொல்லி எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியும் எனக்கு மெடிக்கல் மெடிக்கொலிகள் தெரியும் அதனால் நான் அட்மினிஸ்ட்ரேஷன் கோடி மாதிரி பார்த்தேன் இவர் ரெண்டு இன் இன்சபர்டினேட் இவர் நான் சொல்கிறத கேட்கும் போனோம் ஒரு ஓட்டினிங்கும் இல்லை அதை வந்து ஆஃபீஸில் வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அங்கே இங்கே மாறோன்னு சொன்னால் மாற்றணும் இல்லை அது மாற்றாடி கடிமையை தரணும் அதுக்குள்ளே ரீசன் இருக்கும் அதை அந்த ரூம் சின்ன ரூம் பெருசென்ட் கடியை அதை விட்டுட்டு அங்கே அங்க சொல்கிறார் போலான்னு சொன்னா அது நான் அதுபோக ஜெயஎம்ஓ கால் பண்ணேன் டாக்டர் கால் பண்ண சொன்னா நீங்க அந்த ஹாஸ்பிடல் வேலை செய்யுங்கள் இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிசிஷன் சம்பந்தமா உங்களுக்கு ஆஹ் அப்போஸ் பண்றதுக்குரிய உங்களுக்கு இன்ரைட்டிங் ஏதாவது எஃபெக்ட்ஸ் இருக்கான்னு சொல்லி இந்த தார்மாரா பேசினார் பேசி போட்டு தூசன் தாலையெல்லாம் பேசி போட்டு அந்த ரெக்கார்டிங் டெக் பண்ணி வச்சிருக்கேன் எனக்கு போலீஸுக்கு போனால் அதெல்லாம் கொடுக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் அந்த பெருசாக கணக்கு அடிக்கல அண்ணா தானே அந்த பெருசாக கணக்கு எடுக்காமல் அதுக்கப்புறம் நான் ஜோதிச்சுனா இல்லை அண்ணா இருந்தாலும் அவருக்கு கம்ப்ளைண்ட் எழுத முடியும் மினிஸ்ட்ரிக்கு நான் நிற்கிறேன் தேதி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அங்கே ஃபேக்ஸ் பண்ணிட்டேன் இப்படி நான் பேசிட்டேன் சொல்லி மரியாதைக்குற பேசணும் அது எஸ்எல்எம்சி வேலேயேஷன் எஸ்எல்எம்சிலையும் ஒரு ஆளுக்கு ஆளுக்கு பேசலாம் சம்மான் ரெக்கார்டிங் இருக்கு இப்போ இவருக்கு நான் கம்ப்ளைண்ட் வந்து இன்கொரி போனால் கிட்டத்தட்ட நான் நிற்கிறேன் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் டெய்லியில் போகிறேன் அதை அப்படி தெரியலை இங்கு ஒரு நான் தெரியும் அதுக்கு பிறகு இவர் வந்து ஜிஎம்ஓ வந்து என்ன செய்வார் எல்லா டாக்டர்ஸையும் போய் இவர் என்ன ஹராஸ் இவர் என்ன ஹராஸ் பண்றாரு நாங்கள் ட்ரேட் யூனியன் ட்ரேட் யூனியன் சொல்றது வந்து தொழிற்சங்கம் இலங்கை இப்பவும் மேல இருக்கிறது காரணம் வந்து தொழிற்சங்கங்கள் இனியாவே ஜிஎம்ஓ என்றது வந்து சொல் தொழிற்சங்கங்களுக்கு வந்து நான் எதிரான ஆள் இல்லை நான் இந்த சாவச்சேரிந்த தொழிற்சங்கத்தை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆரம்பிச்சது நான் அது தொழிற்சங்கங்கள் இருக்கிறார்கள் வடிவாக வணங்கிக் கொள்வோம் நான் கூட டாக்டர்ஸ் அசோசியேஷன் ஸ்ரீலங்காண்ட ரைட்டர் எழுத்தாளர் அந்த உரிமையில தான் நான் இந்த பப்ளிக் இதை கொடுக்குறேன் நான் எனக்குரிய ரைட்ஸ் இருக்குது நான் எழுத்தறேன் அந்த வழியா தொழிற்சங்கங்கள் எதிரானால் இல்லை அது வந்து நோ வேலை செய்கிறாங்க எல்லா ரைட்ஸ்களையும் பாதுகாக்கிறது தொழிற்சங்கம் அதில் எனக்கு ஒரு டவுட்டும் இல்லை நான் மாஸ்டர்ஸ் சாரி சார்ட்டர்ட் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் சிஐபிஎம்ல செஞ்சு கொண்டிருக்கேன் அது கம்ப்ளீட் ஆகுது அப்போ அது முடிச்சிட்டேன் நான் ஆல்ரெடி பட் இட்ஸ் வெயிட்டிங் அதில் வந்து நான் என்ன சொல்றேன்னு சொன்னால் அதுல உங்களுக்கு கிளியரா சொல்லி இருக்கணும் வந்து ஒரு லேபர் இருக்கும் அதாவது அது எம்ப்ளாயருக்கும் இருக்கும் இடையான இது பிரச்சனை தான் தொழிற்சங்க நடவடிக்கைன்றது நானும் ஒரு எம்ப்ளாயர் ஜிஎம்ஓ இருக்க எல்லாருமே ஒரு எம் ஒரு எம்ப்ளாயி அதாவது வேலை பருவ அப்போ தாங்கள் ஒரு மெம்பருக்கு எதிராகவே தொழிற்சங்க போராட்டம் நடத்திலான்றது இவருக்கு தெரியலை வந்து வந்து லேபர் கோர்ஸில் போய் ஒரு வழக்கு போடுவேனா இருந்தால் இவை வந்து அதுக்குரிய பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிக்கணும் அதாவது எங்களுக்கு எதிராகவே நாங்கள் அதாவது வந்து தொழிற்சங்கங்கள் வந்து தந்த மெம்பருக்கு எதிராகவே அப்போ இவை டாக்டர் மயூரன் இருக்கிறார் அவர் வந்து அன்றைக்கு நேற்று காலமே நேற்று தான் நினைக்கிறேன் நேற்று காலமே இந்த சகதரி ஹாஸ்பிட்டலில் கார் அனுப்பாடி போட்டு இதால் வந்து பின்னிக்கு வந்து அந்த மின விடுதியில் வந்து மனநோயாளர்கள் வந்து அங்கே ஒரு இடம் வந்து பிறந்த வந்து அங்கே எந்த அனுமதி வந்து எந்த இன்ஸ்டிடியூஷன் ஸ்டில் ஐஆம் த மெடிக்கல் சூப்பரிடெண்ட் எந்த இன்ஸ்டியூஷனில் வந்து எனக்கு தொல்லாமல் அங்கே போய் மீட்டிங் ஒன்று போட்டது நான் அதில் போனேன் கோயில்ல டாக்டர் மயூரன் வந்து எனக்கு நெஞ்சில் வந்து புஷ் பண்ணி குத்தி போட்டு இதில் ரெண்டாயிரத்தி எழுபத்தாயிரரூபா காசு கிடந்தது அந்த காசு பர்சையும் பறித்து ஃபோனையும் பறித்து எனக்கு அடிக்கிறேன் அப்புறம் நான் ஒன்று செய்கிறேன் நான் பிறகு வந்து போலீஸை கால் பண்ணாங்க போலீஸை கால் பண்ணாங்க போலீஸ் வந்து எந்த ஃபோனை வந்து குற்றம் செய்த சாமான்னு சொல்லி அதை அதே அதாவது போலீஸ் உங்களுக்கு தெரியும் நான் சொல்லப்படுத்த இந்த ச இந்த ஃபோனை பறித்து அவர் வச்சுருக்கார் பொக்கட்டுக்கில் அப்போ நான் குடிச்சுட்டு கேட்குறேன் அந்த ஃபோனை வேண்டி தாங்கன்னு சொல்லி அது தரையில சொல்லி அங்கே ஒன்றே போலீஸில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கணும் இதை ஜஜ்ஜியும் பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன் எனக்கு தெரியல அங்கே வண்ட போல ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கணும் இல்ல விழுந்துருந்த போன தாங்களை எடுத்து வச்சிருக்கோம் சாதாரண விடத்துல ஒரு ஃபோன் விழுந்துருக்கோம் எடுத்துக்கப்புறம் இந்த போன ஆட்டியாவது உங்க வந்து இது எந்த போனோட உங்களோட போனுக்கு என்ன பாஸ்வேர்டு உண்டு பாஸ்வேர்ட் சரியாக எடுத்தால் போனை கொடுத்துருவேன் எந்த போனை படிச்சு வச்சிருந்த கூட அங்கே ஒன்றே கொடுத்துருக்கோம் அதோட ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஐம்பது ரூபாய் ஆசையும் எடுத்துக்கல இருந்து அதுவும் ஒரு சின்ன ஒரு கருத்துக்களை இப்படி ஒரு இப்படி ஒரு பக்ஸோண்டு இருக்கலாம் பார்த்துக்கணும் சார்ஜர் அதுக்கு வச்சுருந்தோம்னா அதையும் அதுக்கு எடுத்தேன் அதுக்கு வழங்கிட்டு வந்து அந்த காசையும் கொடுத்தா தாங்க தான் பரச்சியான தெரிஞ்சுருவோம் ஃபோனை சொல்லலாம் கீழே விழுந்துருவோம்னு சொல்லி காசையும் கொடுத்தா பிரச்சனை இருந்தாலும் காசு கொண்டு போயிடணும் எனக்கு காசு ரெண்டு லட்சம் இல்லை என்ன ஒரு ரெண்டு லட்சம் மறுமட்டை வர சொல்லுங்க தான் கொடுக்கணும் காசு பிரச்சனை கல்லருக்கு வந்து காசு வேண்டாம் விஷயம் எனக்கு கஷ்டமாக இருக்கலாம் அப்படின்னா காசு கொடுக்கற ஒரு பிரச்சனை இல்லை எனக்கு என்ன மண் காசு தரலாம் வர சொல்லுங்க அவைய நான் அவ்வளோ காசு கற்றோ காசு படிக்கிறேன் அந்த படிச்சது இந்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பாஸ் அவுட் பண்ணிணா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இண்ட வரைக்கும் ஒரு பேஷண்ட்டையும் பிரைவேட்ல அஞ்சு சதவீதம் காசு வந்துடுறேன் தொடக்கத்தில் ஒரு ஒன்று ரெண்டு நாள் போனால் அதுக்கு பிறகு எனக்கு விளங்கிட்டேன் பிரைவேட்ல பேஷண்ட் வாங்க கூடாது அதை நான் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்தேன் நான் பிடி அடி கம்மா நான் கேட்குறது மூணு வருஷம் பேஷண்ட் இங்கே வந்தாலும் திருப்பி வந்து போர்டில் வச்சு தான் பாக்கணும்னா பேஷண்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது நான் ஒரு அவர் கோமிட்டர் கூட தொழிற்சங்கம் பண்ணுறது வந்து என்ன சொன்னால் ஓபிடியில் வந்து இவை வந்து ஸ்ட்ரைக் பண்ணலாம் அதாவது நான் ஒரு தொழிற்சங்கம் லேபலோ லேபோ ஆர்டினன்ஸோ எல்லாமே எனக்கு தெரியும் ஸோ ஓபிடியோ ஸ்ட்ரைக் பண்ணலாம் எங்களோட ஒரு எசென்ஷியல் சர்வீஸ் அதை வந்து அத்தியாவசியம் சம ஒரு ஹாஸ்பிட்டலேயே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடலாம் எமர்ஜென்சியால் எல்லாமே க்ளோஸ் பண்ணிடலாம் அது இவ வந்து ஒரு ஒரு காட்டுமாதிரி விராண்டுத்தனமான ஆக்கள் தானே அப்போ ஒரு ஆளுக்கு அடிக்கிறேன் இந்த இன்ஸ்டியூஷனுக்கு வந்து எனக்கு அடித்ததுக்கு போலீஸ்காரர் எனக்கு எதிராக வழக்கு போட்டு எனக்கு மூன்று வழக்கு இது வந்திருக்கு வழக்கு விசாரணைக்கு வர சொல்லி மூன்று தரம் வந்துருக்குது சாவச்சேரி நீதிமன்றத்தில் இருந்து அப்போ இங்கே போலீஸை படித்தோல் என்ற வேலை போலீஸ் நேரம் அத்தனை சொல்லுவோம் போலீஸ் இன்றைக்கு வந்து என்ன சொன்னார் எங்களை சொல்லியிருக்கீங்க நாங்க வந்து ஒன்லைன் ஆக்டர்ல வந்து உங்களுக்கு ஆக்சன் எடுப்பான்னு சொல்லி நான் சொல்றேன் போலீஸ் நல்லம் செய்யா சரியான பாவம் ரெக்கார்டிங்க கொடுங்க சிலங்கால இருக்கிற போலீஸ் வந்து சரியான சரி சரிதானே ரைட் இதை நீங்க கொடுங்க நான் இப்ப நான் முதல்ல மாறி சொல்லி போட்டேன் போலீஸ் பிள்ளை விட்டேன்னு சொல்லி போலீஸ் பிள்ளை விடல அது சரியான நெல்லம் இதை கொடுப்போம் எங்க அப்பாவும் போலீஸ்லாம் இருந்தவர் ஒரு ஆகலைகள் இருக்குன்னு தெரியும் ஐபி ராமநாதம் நான் ராம் அதுக்கு பிறகு இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் எந்த போனை பன்னெண்டரை பன்னெண்டு தான் தந்துவேன் அதுக்கு பிறகு என்னோட விபி சாமன் பாத்திரன் சார் கே ஐயா சார் எல்லாம் வந்து ஒரு கடிதம் என்று கொண்டு வந்தது அந்த கடிதம் வந்து டாக்டர் ரஜீவ் வந்து எழுதிருக்கு எழுதினவர் வந்து டாக்டர் விபி சாமன் பாத்திரன் டிஜிஎஸ் இந்த வேர்பல் இன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து டாக்டர் ராஜீவை வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எம்எஸ்ஆர் அப்பாயின்மெண்ட் பண்ற ஒரு கடிதம் மட்டும்தான் அதில் அடியில் சிசியில் இந்த ஹாஸ்பிட்டலேருந்து என்ன போக சொல்லி அழுது அப்ப இந்த கடிதம் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கடிதத்தில் என்ன வந்து எனக்கு ரைட் பண்ணி எழுதல ஒருத்தர் அப்போ நான் சொன்னேன் எனக்கு எனக்கு இப்போ இந்த அப்பாயின்மெண்ட் ஒருத்தரைக்கு வைக்க சில நேரம் விளங்காமல் இருக்கும் இந்த வடிவாக உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன் ஐ ஸ்டடிட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒருத்தர் கம்யூனிட்டி மெடிசன் அதே மடிவாக சொல்கிறேன் அட்மினிஸ்ட்ரேஷன்ன்றது மருத்துவ நிர்வாகம் கம்யூனிட்டி மெடிசன்ன்றது சுகாதார மருத்துவம் ஒரு காலத்தில் வந்து சுகாதார மருத்துவம் படித்தாள் வந்து அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ள போகக்கூடிய இருந்தது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி அது என்னென்னு சொன்னால் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஒருத்தர் வந்து பெருசாக முன்னுரிமை கொடுத்து படிக்கிறேன்ல நான் வந்து நூற்றி பத்தொம்பது பேரில் நாலாவது ரேங்காக வந்தேன் நான் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு முன்னுரிமை கொடுத்து ஒருத்தரும் படிக்கிறீர்கள் அப்போ அந்த நேரங்களில் வந்து டிப்ளமா இன் செக்ஷுவல் மெடிசன் அதாவது வந்து உடலுறவு உறவு கொடுறது செய்யக்கூடிய டிப்ளமா படிக்காலும் அட்மினிஸ்ட்ரேட்டராக வரலாம் அப்படி வந்தால் தான் உங்கள் ஹேண்ட் வரைக்கணும் அட்மினிஸ்ட்ரேட்டராக டாக்டர் கேஸ்வரன் கூட அவர் வந்து எம்எஸ்சி ஹோல்டர் இன் கோமிட்டி மெடிசன் சமூக மருத்துவம் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாலாம் ஆண்டு வந்து செய்த இருந்த சர்வீஸ் மினிட்ஸ் அதாவது வந்து ஹெல்த் சர்வீஸ் மினிஸ்டர் வந்து மெடிக்கல் சர்வீஸ் மினிஸ்டர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்திராம் ஆண்டு வந்து கணக்கு வழக்குகளுக்கு படி வந்து எங்களுடைய ரைட்ஸை வந்து அதாவது மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் டு பி பிகம் த மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட் நோன் அதர் பீப்புள் என்று சொல்லி அது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் வந்து கோர்ட்ஸாவில் கணக்க கோட்ஸ் வழக்கு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்தாக்கள் தான் அதாவது இப்போ எம்எஸ்சி ஹோல்டர்ஸோ எம்டி ஹோல்டர்ஸ் தான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ராக வரலாம்னு சொல்லி இப்போ இந்த மாதம் ஆறாம் தேதி அஞ்சா ஆறாம் மாதம் அஞ்சாம் தேதி கூட நான் கொடுத்த பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்பாயின்மெண்ட்ல கூட ஒரு ஆளுக்கு தான் கொடுத்துருக்கு அது போர்ட் ஹெல்த்துக்கு மிச்சம் அறுபத்தி ஒரு ஆளுக்கு வந்து மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்த டாக்டர்ஸ் தான் கொடுத்துருக்கு அதில் ஹெல்த் சர்வீஸ் மினிஸ்டில் வந்து கிளியரா கொடுத்துருக்கு நம்மரிட்டி ஷூப் ஷுட் ஷூப் கிவன் டு த மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் இன் வியூ ஆஃப் த ஓல் தி ஸ்பெஷாலிட்டிஸ் அதாவது வந்து மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர் நான் இருக்கேக்கு இல்லை இன்னொரு ஆளுக்கு வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாம் எனக்கு ரஜீவ கூட்டியோ வந்து டாக்டர் ரஜீவ் ஹீஸ் மை ஃப்ரெண்ட் ஹி வாஸ் மை சீனியர் அவருக்கு வந்து ஒரு ஆசை இருந்து எல்லாருக்குமே எம்எஸ் ஆகறது ஆசை நான் உங்களுக்கு தெரியும் நான் எல்லாருக்குமே வந்து போஸ் ஆகிறதா ஆசை நான் வேறு வேறு பாடம் எல்லாம் படிச்சு அதிலிருந்து எல்லாம் ஃபெயில் ஆகி கட செய்யல ஒன் ஷாட் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் எடுத்து நான் நூற்றி பத்தொன்பதில் நாலாவது வந்து நான் எனக்கு மற்ற எல்லாம் செய்து ஃபெயில் ஆகி மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் வரையில் ஒன் ஷார்ட் என் பேர் பற்றி என்னை பற்றி ஒரு வித்தியாசமான லேபிள் ஒன்றும் இருக்குது மினிஸ்ட்ரியில் நான் ஒன்றுக்குமே பயப்படுறேன் என்ன செய்ய போயிருந்தேன் மேக்ஸிமம் வேலையே இல்லை பண்ண போயிடணும் அப்படி இல்லாட்டி என்ன செய்யணும் அங்கே போய் விட்டுவாங்க ஒரு கத்தானது தலைவர் ஒரு கத்தான் சேர்த்து அதை பற்றி நான் கதைக்கு வரும் இருந்தால் இதை நான் சொல்கிறேன் இப்படி சொல்லுவாங்க இருந்தால் தலைவன் இல்லாட்டிகிறவன் சொல்லுவாங்க ஒரு நாள் தானே சொ போட போறீங்க இந்த ஃபோன் நம்பரோட எல்லாம் வீடியோ போட்டிருக்கேன் இந்த இந்த ஃபோன் நம்பர் இது வரைக்கும் போட்டு இவத்தொரு நாள் ஃபேஸ்புக்கில் இன்றைக்கு இன்றைக்கி ஒரு கோல் கூட எனக்கு திறக்கும் கோல் வரையில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் கோல் வந்திருக்கு எனக்கு இப்படி பிரஜினியன்னு சொல்லி ரெண்டாயிரம் மூவாயிரம் கோல் வந்தது இதுதான் நடந்தது இன்றைக்கு ரஜீவ் டோக்கர் ராஜீவும் வந்தவர் ராஜீவும் வந்து இது வந்தவன் நான் அதை விடமாட்டேன்னு சொன்னான் மாட்டேன் நான் சொல்லலை அவரை சொன்னால் நீங்களும் சேர்ந்து இருக்கலாம்னு சொல்லி அதுக்கு பிறகு அதை பார்த்துட்டு வந்து இன்றைக்கி போயிருக்கணும் இது வரைக்கும் நான் தான் சகோதரி சேர்த்துக்கிறேன் ஓகே தேங்க்யூ ஸோ மச்